சிவபெருமானுக்கு செய்ய வேண்டிய வழிபாடை மட்டும் நிறுத்தாம இந்த குங்கிலிய கலயனார் வந்து தொடர்ந்து குங்கிலியம் போட்டு அந்த தூப வழிபாட்டை செஞ்சுட்டே இருந்தாரு. அவருக்கு வறுமை வாட்டுது, சொல்ல முடியாத துயரம். வீட்டுல குழந்தைகள், மனைவி எல்லாரும் வந்து குடிக்கிறதுக்கு கஞ்சி கூட இல்லாம பட்சி பட்னியா கிடக்குறாங்க. இருந்தாலும் அவருக்கு வந்து எண்ணம் எல்லாம், ஐயோ சுவாமிக்கு குங்கிலியம் வாங்குறதுக்கு வேற எதை விற்கலாம், எப்படி அந்த வழிபாடை நம்ம நிறுத்தாம செய்யறதுன்றதுலயே அவருக்கு கவனம் பூரா இருக்கு. இதே மாதிரி காலப்போக்கில் அவரோட செல்வெல்லாம் குறைஞ்சி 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 கவலைக்கிடமான சூழ்நிலையில அவங்க ஃபேமிலி இருக்காங்க. அப்போ என்ன பண்றாங்க, அந்த மனைவி வந்து எந்த ஒரு பெண்மணியும் இந்த வேலையை செய்யறதுக்கு தயங்குவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில கூட அந்த மனைவி என்ன பண்றாங்க, தன்னுடைய திருமாங்கல்யத்தை கணவர்கிட்ட கொடுத்து, ஏங்க நாம பசி பட்னியா இருந்தா பரவாயில்ல, குழந்தைகளும் இந்த பசியில துன்புற்று இருக்கிறாங்க, அதனால இந்த திருமாங்கல்யத்தை வித்தாது நெல்மணிகளை வாங்கின்னு வாங்க, குழந்தைங்களுக்கு வயிறார சாப்பாடு போடலான்னு சொல்லி திருமாங்கல்யத்தையே கழட்டி கணவன் கிட்ட கொடுக்குறாங்க. இப்போ கலயனார் என்ன பண்றாரு, அந்த மனைவியோட திருமாங்கல்யத்தை வாங்கிட்டு வீதியில போறார். பெருமான் என்ன பண்ணுவார், சிவபெருமான் அவர் தான் திருவிளையாடல் நடத்துறதுலே பெரியவராச்சே. பக்தன் வந்து நம்ம பக்கம் வரானா இல்ல குடும்பத்து பக்கம் போறானான்னு டெஸ்ட் வைக்கிறார். எப்படி வைக்கிறார் பாருங்களேன். அவர் நெல்மணியை தேடின்னு போறாரு குழந்தைங்க பசியாத்துறதுக்கு. அப்போ வீதியில போயின்னு இருக்கிறச்சே ஒரு பெரிய வியாபாரி வந்து ஒரு பெரிய மூட்டை எடுத்துட்டு வரான். அந்த மூட்டையில என்ன சொல்லி தெரியுமா வைக்கிறான், குங்கிலியங்க குங்கிலியம், சுவாமிக்கு தூபம் போட அற்புதமான குங்கிலியம், நறுமணமிக்க குங்கிலியம் அப்படின்னு சொல்லி சத்தமா கூவிண்டே வித்துன்னு வரான். இதை பார்த்ததும் அந்த நெற்மணி வாங்கி வீட்டுக்கு எடுத்துன்னு போகணுன்ற எண்ணம் இந்த கலையனாருக்கு மறந்து போய், ஆஹா இந்த தங்கத்தாலியை வித்து சுவாமிக்கு இந்த மூட்டை ஃபுல்லா இருக்க குங்கிலியத்தை வாங்கிட்டு போய் சுவாமிக்கு வழிபாடு செய்ய வேண்டியதுதான், இனிமே சுவாமியோட வழிபாடு தடைப்படாதுன்னு சந்தோஷப்பட்டுட்டு நேராக போய் அந்த வியாபாரி கிட்ட ஒரு மூட்டை அந்த குங்கிலியத்தை வாங்கிட்டு நேராக போறார். போய் கோவில் உள்ள பத்திரமா அதை வந்து வச்சிடுறாரு. தினமும் வந்து பூஜை பண்றதுக்காக அமிர்த கடேஸ்வரர் கோயிலில் போய் வச்சிடுறாரு, சேமிப்பறையில வச்சு பூஜைக்குன்னு சந்தோஷப்படுறாரு. இதுக்குள்ள என்ன ஆகுது, இங்க வீட்டில் வந்து மனைவி குழந்தைகள் வந்து அப்படியே அப்பா வருவார் கணவர் வருவாருன்னு சொல்லிட்டு எதிர்நோக்கி எதிர்நோக்கி பசியில அப்படியே மயங்கிடுறாங்க. ராத்திரியும் ஆயிடுச்சு, மயக்கத்திலேயே பசி மயக்கத்திலேயே அவங்கெல்லாம் தூங்கிடுறாங்க. இந்த நேரத்துல அந்த கலைஞாரோட மனைவியின் கனவுல யார் வரா, உங்களுக்கெல்லாம் இப்ப தெரிஞ்சிருக்குமே கதையிலேயே, நம்மளோட ஹீரோ சிவபெருமான் தான் வரார். வந்து, அம்மா உன் இல்லத்துல அறுசுவை உணவை நீ தயார் செய், அதுக்கான பொருட்கள் எல்லாம் தயாரா இருக்கு அப்படின்னு சொல்லி சுவாமி கனவுல சொல்லிட்டு அந்த இல்லத்தரசி கனவுல சொல்லிட்டு போயிடுறார். அந்த அம்மா டக்குன்னு கனவு கலைஞ்சி எழுந்து பாக்குறாங்க. வறுமையில வாடின வீடு அப்படியே செல்வ செழிப்போட எல்லா செல்வத்தோட நிரம்பி இருக்கு.